தேங்காய் உடைக்க கூடாது, உடனே வந்து பொறுக்கிறானுங்க தேங்காய் பொறுக்கி.
நல்லா தம்பி தரேன். என்ன புதுசா பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கியா?
ஆமா, ரெண்டு வேளை சோறு திங்கணும்ல, அதுக்காக தான்.
என்ன தேங்காயா?
இல்லைன்னா மாங்காயா கீழே கடந்து பொறுக்கிறது.
கொடு. எனக்கு ரொம்ப நாள் ஆசை
கடை வைக்கலாம், சைக்கிள் கத்துக்கலாம்னா நீங்களா நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க. சைக்கிள் ஏறதா உத்தேசமா இல்ல சைக்கிள் ரிக்ஷாவா?
சைக்கிளே தான்.
ஏன் சரி சொல்றேன், கடையை நான் இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கேன், இன்னைக்கே மூடிடவா?
நானே போனி பண்றப்பா.
அதுக்கு இல்ல, இந்த சைக்கிளை கண்டுபிடிச்சவன் பஞ்சத்துல அடிபட்டவன். என்ன மாதிரி வயிற்று வலிக்காரனுக்கு ஏறத்துக்காக இதை வச்சிருக்கான். உங்களை மாதிரி ஆளுங்களை நினைச்சுதான் ரோடு இன்ஜினையே கண்டுபிடிச்சிருக்கான். அதுல நீங்க உட்கார்ந்து போனா அடாடாடாடா எவ்வளவு ஷோக்கா இருக்கும்.
அப்பா அந்த சைக்கிள் நமக்கு ஒத்து வராதுன்னு சொல்றியா?
அப்பா நினைக்காதீங்க, நான் நினைக்கிறேன் ஆனைக்கும் உங்களுக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்கும் போல் இருக்கு. ஏங்க உங்க அப்பா ஆனை முட்டை தின்னானோ?
என்னது, எங்க அப்பா ஆனை முட்டையா? கோழி முட்டையே தின்னதில்ல. அயோக்கிய பயலே.
பாவி, புளியாங்க உதுக்கிற மாதிரி பொல பொலான்னு ஊத்துட்டு போயிட்டானே. சைக்கிள் கடை ஆரம்பிச்சா காயலாங்கடையா வச்சுட்டு போயிட்டானே. ஐயோ.
வணக்கம்.
எங்கயா வந்த?
சைக்கிள் கத்துக்கிறதுக்காக ரொம்ப ஆசை, அதனால வந்தேன். இந்த பத்து பைசா
அந்த பாக்கெட்ல போடு. இந்த பத்து பைசாக்கு ஐஸ் ஃப்ரூட் விற்கிறான்ல, அதை வச்சு சாப்பிடு. ஜெயா, நீ எல்லாம் சைக்கிள் கத்துக்கிறதுக்கு என்ன மூணு நாள் சைக்கிளா வச்சுட்டு இருக்கிற?
அட பாவி, நான் ஒப்பாவா?
ட்ரெயின்ல உனக்கு அரை டிக்கெட் தான் கொடுத்து வச்சேன், அதெல்லாம் அனுபவியா. உனக்கு ஏன் சைக்கிள் ஆசை?
அண்ணே ரொம்ப ஆசை இல்ல அண்ணே, ரொம்ப ஆசை.
என்னையா நெருப்பா மீச்ச உட்காரு, புடிச்சுக்கோ. என்ன கத்துக்கிறதா அது? இப்படி போட்டு உத உத வச்சா யோ வாச்சிக்கிட்டா இருக்க. சைக்கிள் என்ன நகரவே இல்ல.
எட்டலையே
ஆசை இருக்குது, சைக்கிள் கத்துக்கிறதா? சைக்கிள் பத்து பைசா கொடு. கையை விடாத விழுந்துருவேன். குடி குடிச்சியா ஓங்கி அடைவேன். கொடையா பத்து பைசா கொடு. அவ்வளவுதான், டைம் ஆகி போச்சு. உன்னை விட்டா இதே பண்ணிட்டு இருப்பேன். இறங்கு இறங்கியா.
இறங்கி விடையா, இறங்கி விடையா,
கடை அங்கேயே கடை. இப்படியே பண்ணிட்டு இருந்தா ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி அங்கங்க காலை வைய. பெடலே எட்டணுமா? எட்டுற இடத்துல காலை வைய. அப்படி வை. நீ உளுந்து மண்டேன்ட்டு உடச்சுக்கு போற. இறங்கியா? மாடி மாதிரி தானே உனக்கு படியில காலை வச்சு இறங்குற மாதிரி இறங்கியா? கீழே குதிச்சிரு போறோம். ஒட்டுல மாதிரி ஆயிட்ட போ. அண்ணாடமா கத்து தரேன். பத்து பைசா கொடுத்தம்பா.
என்னய்யா புதுசா கடை ஆரம்பிச்சிருக்கியா?
எப்படி
சைக்கிள் கற்று கொடுக்கப்படும்.
உனக்கே ஒழுங்கா சைக்கிள் ஓட்ட தெரியாது, இதுல நீ எப்படி இன்னொருத்தருக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுப்ப?
தேசிங்கராஜன் பாத்திருக்கியா?
சாமி நான் பார்த்தது.
நானும் பார்த்ததில்ல, கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த ஆளு குதிரை மேல ஏறினா அப்படி பறப்பாராம். நானும் அதே மாதிரிதான் சைக்கிள் ஏறினா ஆளா பறப்பேன்.
ஓஹோ, தேசிங்கராஜன் குதிரையில ஏறும்போது ஒவ்வொரு தரமும் அந்த லைட்டு கம்பத்தை பிடிச்சி தவி தவித்தான் ஏறினானோ. போயா, ஒரு பர்லாங் சைக்கிள்ல போறதுக்குள்ள ஒன்பது.
இன்னைக்கு தான் கடை ஆரம்பிச்சிருக்கிறேன். கடை முன்னால இப்படி கத்தனா வாடகைக்கு எவனா சைக்கிள் எடுக்க வருவானா?
கவலைப்படாத, ரெண்டே நாள்ல நான் உனக்கு சைக்கிள் கத்து கொடுக்குறேன்.
ம்,
ஆமாம் ஆமாம்.
வா வா.
நேரா போ, நேரா போ.
ஐயோ ஐயோ ஐயோ,
லைட் கம்பெனிக்கு மணி அடிக்கிறீங்க, அது நகருமா? மூஞ்சி ரோட்ல ஒரு பொருளை விட மாட்டேன் பிறகு. ஏன் தெரியும் ஏன் தெரியும் தூக்கிய சைக்கிள் இந்த லட்சத்துல சைக்கிள் கத்து கொடுக்குறாரு. அந்த பழக்கத்தை விடாத. நேர பாருங்க, என்ன கண்ணுக்கு ரோடே தெரியாதா? பக்கம் திரும்பியா திரும்பியா அந்த பக்கம்.
அங்க எப்படியா போன? ஹெலிகாப்டர்ல போனியா?
இல்லண்ண, தங்கிட்டேன்.
ஆஹா, சரி, அங்கேயே தங்கி பயிர் தொழில் செஞ்சு பொழைச்சுக்க, இறங்காத.
சரி அண்ணா. அண்ணா சைக்கிள் வாங்குறியா அண்ணா?
இல்ல, இந்த பொண்ணு கிட்ட பழகுறேன்.
என்ன சொன்ன? போயா, ஒழுங்கா போயா.
ஐயோ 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 ஐயோ, இப்படி ஏதாவது இடிச்சு நிறுத்தினா தான் உண்டு. இறங்க கத்துக்கல என்ன?
யோ, நான் உன்னை பார்க்காத மாதிரி எங்கேயோ பாத்துக்கிட்டு இருக்க போறேனே. ஏன் யாராவது எனக்கு சொல்லி கொடுத்து நான் சொல்றேன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, எனக்கே தெரியும். இந்த பாரு, என் பக்கத்துல வந்து ஒட்னாப்புல உட்கார்ந்துட்ட. உட்காரு. நான் வந்து குனிஞ்சத்துல நிமிராம உட்கார்ந்திருப்பேன். நீ வந்து ஆசையா என் பேர் சொல்லி கூப்பிடணும். கூப்பிடு அப்படியே என்ன சேர்த்து.
மனோ.
ஏன் அழுகுற?
நீ என்ன ஏமாத்திட்ட? என் மேல நீ எரிஞ்செரிஞ்சு விழுந்து பிறந்த சுகம் இப்ப இல்லையே. உன் மனசு யாரோ மாத்திட்டாங்களே. மனோ, கல்யாணமாயி கஷ்டப்படுற பொம்பளை எவ்வளவு ஒருத்தி விட கெடுத்திருக்கிறான்.
வாய் மூடு.
அப்பா, இப்ப எவ்வளவு நல்லா இருக்கு. இப்பதான் நீ என் மனம் மனம் எரியிற அடுப்பு எப்பவுமே எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அதை அணைக்கலாமா? அப்புறம் எப்படி குளிர்காயிருது?
போயா தம்பி பையன்.
மனோ.
ஆனந்தி, இதப்பா உன் புருஷன் நித்யானந்தம் வந்திருக்கிறேன், பார்க்க மாட்டியா? பத்து வருஷத்துக்கு முன்ன நம்ம கல்யாணம் நடக்கும் போது நீ பச்சை குழந்தை, என்னையும் உருன்னு பார்த்துட்டு இருந்த. இப்ப என்னடான்னா என்ன பார்க்கவே வெக்கப்படுற. காலம் எவ்வளவு மாறி போச்சு பத்தியா? சமூகத்தில் ஏற்பட்ட சட்ட திட்டங்களும் நம்ம குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டை சச்சரமும் நம்ம ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர விடாம தடுத்துருச்சு. ஆனா கடவுளா பார்த்து போட்ட முடிச்ச மனுஷனால என்ன செய்ய முடியும்? ஆனந்தி, இப்போ அவரே நம்ம மறுபடியும் ஒண்ணு சேர்த்து வச்சுட்டாரு இல்ல?
இல்லைங்க, எங்க அப்பா தான் நம்ம ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வச்சாரு.
ஆமா ஆமா, அவருடைய அறிவும் சாமர்த்தியமும் வேற யாருக்கு வரும்? ஆனந்தி, அவர் என் தெய்வம், அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து என் காலடியில வச்ச கடவுள். ஆனா அவர் மேல எனக்கு ஒரே ஒரு வருத்தம்.
ஏங்க?
இந்த சந்தர்ப்பத்தை நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஏற்படுத்தி இருந்தார்னா ஆனந்தி, இந்நேரம் நீ அஞ்சாறு குழந்தைகளுக்கு தாயாய் இருப்பியே. ஆனந்தி, ஆனந்தி, நாளைக்கே காஷ்மீர் போக போறோம். அங்கதான் நம்முடைய ஹனிமூனை ஜாலியா அனுபவிக்க போறோம்.
அது என்னங்க அது ஹனிமூனு?
அதுதான் தேனிலவு.
ஓஹோ, இந்த நிலவை பார்த்துக்கிட்டே தேனை குடிக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அதுவா தான்?
தேனை குடிக்கிறதா? ஆனந்தி, உன்னுடைய உதட்டுல ஊற காதல் தேனை அள்ளி அள்ளி குடிக்க போறேன்.
ஏன் உதட்டுல கூடவா தேன் ஊருன்னு சொல்றீங்க?
ஐயோ, அது எனக்கும் தெரியும், யாரு உதட்டுலயும் தேன் ஊறாதுன்னு. ஆனா இந்த காதல் கவிதை பாடுற கவிஞர்கள் அப்படி பாடி வச்சிருக்காங்களே. ஆனந்தி, இது நமக்கு மறக்க முடியாத இரவு, இன்பமயமான இரவு, முதல் இரவு.
அத்தான், ஒண்ணு கேட்டா கோச்சுக்க மாட்டீங்க.
ஐயோ, நான் ஏன் கோவிச்சுக்க போறேன்?
இதுதான் உங்களுக்கு முதல் இரவா?
உண்மையில ஆணையா சொல்றேன், இதுதான் எனக்கு முதல் இரவு.
எனக்கு அப்படி இல்லைங்க.
என்னடி? ஏய்,
இந்த ஆண்களை எப்பவும் இப்படித்தான், எது சொன்னாலும் தப்பாவே நினைச்சுக்கிறீங்க. எனக்கு பதினெட்டு வயசு ஆகுதே, எத்தனை இரவை பார்த்திருப்பேன்.
நல்ல வேளை நான் என்னமோன்னு நினைச்சு போயிட்டேன். ஆனந்தி, உன்னுடைய காதல் விவகாரத்தை எல்லாம் மாமா சொன்னாரு. ஆமா, கல்யாண பொண்ணுன்னு தெரிஞ்ச உடனே காதலை தூக்கி எறிஞ்சிட்டியாமே.
அது எப்படிங்க முடியும்? தூக்கி எறிகிற காதலா என்னுடையது? நானும் அவரும் தெய்வீக காதலா நினைச்சுக்கிட்டு கடற்கரையிலேயே எத்தனை நாள் காலத்தை தள்ளி இருக்கிறோம்.
அட பாவி, அந்த காலி பையனை இன்னும் மறக்கலையா?
அத்தா
கழுத. ஆனந்தி எங்கடா?
தெரியாதியா?
சோமு எங்க?
எனக்கு தெரியாதியா?
நீ எங்க வந்த?
எனக்கு தெரியாதியா?
ஆனந்தி எங்கடா?
ராவணன் தூக்கிட்டு போயிட்டான்.
என்னது?
அதானே ராவணன் எங்க வந்தான், சோம தூக்கிட்டு போயிட்டான். என்ன அது வெதரன தெரியாத இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் உயிருக்கு உயிரா நேசிக்கிறாங்க, அவங்க ஓடா நீயா ஓடுவ? தெரியாம கேக்குறேன், ஏயா உனக்கு நல்ல புத்தியா கிடையாதா?
எங்கடா ஆனந்தி?
தெரியாதியா? ஐயா ஐயா தெரியாதுங்க.
சோமு எங்க தூக்கிட்டு போயிருக்கான்? சொல்லு, எங்கடா? எங்க அவன்? எங்க?
ஜெய் நித்யானந்தம், நீ ஏமாளிகளின் தலைவன், மூக்கரவட்டவர்களின் முதல்வன், இடிச்சவாயர்களின் வழிகாட்டி. நான் பொம்பளை வேஷம் போட்டு வந்திருக்கிறேன், என்ன போய் ஃபாலோ பண்ணிருக்கிற மங்கி மாதிரி. இந்நேரம் சோமன் ஆனந்தி தூக்கிட்டு போயிருப்பாரா? போல். அவங்க ரெண்டு பேரும் ஐயோ நிலவும் வானமும் போல, நீரும் மீனும் போல, நானும் மனோரஞ்சிதமும் போல.